இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தேய்பிறை சஷ்டி பத்தி தான் பார்க்க போறோங்க. இந்த தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி திதியிலிருந்து 6ஆம் நாள் வந்து நம்மளுக்கு வரக்கூடியது தேய்பிறை சஷ்டிங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதியிலிருந்து 6ஆம் நாள் வரக்கூடியது வளர்பிறை சஷ்டிங்க. இந்த ரெண்டு சஷ்டிலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம விரதத்தை வந்து தொடங்கலாங்க. இப்போ இந்த விரதம் எதுக்காக இருக்கணும் அப்படின்னா, தேய்பிறை சஷ்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குது, துன்பம் அதிகமாக இருக்குது, நம்ம ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கோம், அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா எதிரிகளோட தொல்லை அதிகமாக இருக்குது, மற்றவங்க வந்து நம்மளை வந்து முன்னேற விடாமல் தடுத்துட்டே இருக்காங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொடுக்கறது தான் தேய்பிறை சஷ்டி விரதங்க. இந்த தேய்பிறை சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா காலையில எழுந்து குளிச்சுட்டு சாமி படத்தை பார்த்தீங்கன்னா சுத்தமாக தொடச்சிட்டு சந்தன குங்குமம் இட்டு, அப்படி இல்லை நீங்கள் வேல் வச்சு வழிபடுறீங்கன்னா வேலுக்கு வந்து சந்தன குங்குமம் இட்டு உங்களால் வந்து அந்த அன்னைக்கு அபிஷேகம் பண்ண முடிஞ்சா வேலுக்கோ இல்லை முருகரோட சிலைக்கோ நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இல்லை அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா நம்ம சந்தன குங்குமம் மட்டும் வச்சு பூ என்ன பூ உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூ வச்சு Murugar படத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சட்கோண கோலம் போட்டு சரவண பவ ஓம் போடுவோம் இல்லைங்களா, அந்த கோலம் போட்டு 6 நெய் தீபம் இட்டு ஒரு டம்ளர் வந்து பால் வந்து காய்ச்சி அதில் பார்த்தீங்கன்னா தேன் விட்டு கலக்கி அதை வந்து நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு வச்சு நம்மளோட விரதத்தை வந்து தொடங்கலாங்க. விரதம் இருக்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் லைட் ஃபுட்டு, அதாவது வெறும் ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு மத்தியானம் வந்து லஞ்சு சாப்பிடக்கூடாதுங்க. நைட்டு வந்து மறுபடியும் திரும்ப சாமிக்கு புது பூ வச்சு காலையில் வச்ச நெய்வேத்தியம் மாதிரியே சாயந்தரமும் வச்சு தீப தூப ஆராதனை எல்லாமே காட்டிட்டு நம்ம வந்து அந்த நெய்வேத்தியமாக வச்சோம் இல்லைங்களா, அந்த பாலவே எடுத்து குடிச்சு நம்மளோட விரதத்தை வந்து முடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட எல்லா கஷ்டத்துல இருந்தும் நம்மளோட முருகப்பெருமான் நம்மளை வெளியில கொண்டு வருவாருங்க. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலை மாலை இருவேளையிலுமே கந்தகுரு கவசம் இல்லைன்னா கந்தசஷ்டி கவசம் வந்து நம்ம பாராயணம் பண்ணலாங்க. அப்படி எதுவுமே படிக்க தெரியாது அப்படிங்கிறவங்க முருகான்னு கூப்பிட்டாவே போதுங்க, அவர் வந்து நம்மளோட துன்பத்தை எல்லாமே நீக்கி கொடுப்பாரு. நம்ம முருகப்பெருமானோட அருளும் நம்ம அம்மா வள்ளி தெய்வானையோட அருளும் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளுக்கும் கிடைக்கணும்னு நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. Thank you for வாட்சிங். Love you all.